தோற்றாலும் புள்ளி பட்டியலில் CSK முதலிடம், தலை குனிந்த RCB அணி. அதாவது பதினெட்டாவது ஐபிஎல் தொடரின் எட்டாவது லீக் போட்டியில் RCB அணியை எதிர்த்து CSK அணி விளையாடி வருகிறது. இதில் முதலில் பேட்டிங் ஆடிய RCB அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்களை விளாசியது. அதிரடியாக ஆடிய RCB அணியின் கேப்டன் ரஜத் பட்டிதார் முப்பத்தி ரெண்டு பந்துகளில் ஐம்பத்தோரு ரன்களை விளாசி அசத்தினார். கடைசி நேரத்தில் வந்த டிம் டேவிட் எட்டு பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன்களை விளாசினார். அந்த வகையில் பதினோரு ஓவர்களை வீசிய வேகப்பந்து வீச்சாளர்கள் பவுலிங்கில் தொண்ணூற்றி எட்டு ரன்களையும் ஒன்பது ஓவர்களை வீசிய ஸ்பின்னர்களின் பந்தில் தொண்ணூற்றி ஐந்து ரன்களையும் RCB விளாசி இருக்கிறது. சேப்பாக்கம் மைதானத்தில் RCB அணியின் இரண்டாவது அதிகபட்ச ஸ்கோர் இதுவாகும். இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு RCB அணி இருநூத்தி நாலு ரன்களை விளாசி இருந்தது. ஆனாலும் அந்த இலக்கை CSK அணி கடைசி பந்தில் எட்டி அபார வெற்றியை பெற்றது. ஆனாலும் RCB அணிக்கு எதிராக நூற்றி தொண்ணூறு ரன்களுக்கு மேல் CSK அணி சேசிங் செய்து வெற்றி பெற்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான். கடந்த ஆறாண்டுகளாக CSK அணி நூற்றி தொண்ணூறு ரன்னுக்கு மேல் சேசிங் செய்து RCB அணியை வென்றது கிடையாது. கடந்த நான்கு முறை RCB அணி டிஃபென்ஸ் செய்தே CSK அணி வீழ்த்தியிருக்கிறது. இதனால் CSK அணி ரசிகர்கள் குழப்பத்துடனே ஆட்டத்தை பார்த்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் குழப்பத்தை தீர்க்கும் வகையில் இரண்டாவது ஓவரிலேயே RCB அணியின் கேசல் டுமாஸ் சம்பவத்தை செய்தார். அந்த ஓவரின் இரண்டாவது பந்தலிலேயே ராகுல் திரிபாட்டி தேவையில்லாத ஷாட்டை விளையாடி ஐந்து ரன்களில் ஆட்டமிழந்தார். தொடர்ந்து வந்த கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் சிக்ஸ் அடிக்கும் முயற்சியில் அதே ஓவரின் கடைசி பந்தில் டக் அவுட் ஆகி வெளியேறினார். இதனால் CSK அணி எட்டு ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி ஆடி வந்தது. மேலும் கேசல்வுட்டுக்கு எதிரான ருத்ராஜ் கெய்க்வாட் தொடர்ந்து தடுமாறி வந்துள்ளார். மேலும் இதுவரை டி டுவெண்டி கிரிக்கெட்டில் கேசல்வுட் ருத்ராஜ் நேருக்கு நேராக மூன்று இன்னிங்ஸில் விளையாடியிருக்கிறார்கள். அதில் பதினெட்டு பந்துகளை எதிர்கொண்டுள்ள ருத்ராஜ் வெறும் ஒன்பது ரன்களையும் இரண்டு முறை விக்கெட்டையும் கொடுத்துள்ளார். இதனால் CSK அணி வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்தனர். குறிப்பாக பவர் பிளே ஓவர்களின் போது விராட் கோலி கொடுத்த கடினமான கேட்சை நூர் அகமது கோட்டை விட்டார். இந்த கேட்சை கோட்டை விட்டதால் கூட CSK அணிக்கு பெரிய அளவில் பின்னடைவு ஏற்படவில்லை. ஆனாலும் ரஜத் பட்டிதார் பதினேழு ரன்களில் இருந்தபோது ஜடேஜாவின் பவுலிங்கில் லாங் ஆஃப் திசையில் தூக்கி அடித்தார். அந்த பந்து நேராக ஃபீல்டரை தேடி சென்றது என்றே சொல்லலாம். ஆனாலும் தீபக் ஹூடா கொஞ்சம் கூட கவனமாக இல்லாமல் எளிமையான கேட்சை கோட்டை விட்டார். இதனைத் தொடர்ந்து மீண்டும் நூர் அகமது வீசிய அடுத்த ஓவரிலேயே ரஜத் பட்டிதார் ஸ்கொயர் திசையில் கொடுத்த கேட்சை ராகுல் திரிபாட்டி கோட்டையிட்டார். அதே ஓவரில் மீண்டும் ரஜத் பட்டிதார் கொடுத்த கேட்சை கலீல் அகமது கோட்டையிட்டார். இதனால் சேப்பாக்கம் மைதானத்தில் இருந்த CSK ரசிகர்கள் சோகமடைந்தனர். மூன்று கேட்சுகளை ரஜத் பட்டிதாருக்கு கோட்டை விட்டதால் அவர் அதிரடியாக விளையாடி ஐம்பத்தோரு ரன்களை விளாசினார். CSK அணியின் மோசமான ஃபீல்டிங் காரணமாக RCB அணி கூடுதலாக முப்பத்தி ஐந்து ரன்களை விளாசி இருந்தது. இதன் காரணமாகவே CSK அணி இந்த போட்டியில் தோல்வியை தழுவியதாக கூறப்படுகிறது. மேலும் தோல்வியை பெற்றாலும் புள்ளிப்பட்டியலில் சற்று முன்னேறி இருப்பதாக தகவல்கள் பரவி வருகிறது.
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், CSK vs RCBக்கான போட்டியில் CSK தோல்வி அடைந்ததற்கான காரணங்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.